வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து சிறுதானிய பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வந்து குதிரைவாலி பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். தேவையான வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயும் உப்பும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா அந்த பாஸ்தாவை போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும்னு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதும் பச்சை தண்ணியில் அலசி வச்சுருங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம், இந்த தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்து வதக்கிப்போம். கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாத்தூளும் போட்டுப்போம். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இந்த கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்து போட்டு கலரிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுப்போம். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த வடிகட்டி வச்சுருக்க பாஸ்தாவையும் இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலரிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கடைசியாக ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான உடலுக்கு ஆரோக்கியமான குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் பாஸ்தா ரெடி. வாழ்க வளத்துடன்.